வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழகத்தில் எங்கும் இல்லாத பக்தர்கள் கிரிவல காட்சி. இடம் தென்காசி மாவட்டம் தென் பொதிகை மலை தென்றல் வீசும் குற்றால சாரல் மழை வீசும் தோரணமலை முருகன் கோவில். தென்காசி கடையம் செல்லும் பாதையில் உள்ளது தோரணமலை முருகன் கோவில். அகஸ்தியர் தேரையர் சித்தர்கள் வழிபட்ட திருத்தலமாகும். இந்த திருக்கோவிலில் 4 தலைமுறைக்கு முன்பு தென்காசி மாவட்டம் முத்துமாலைபுரம் என்ற ஊரில் உள்ள பெருமாள் என்ற முதியவர் கனவில் தோன்றி, முருகபெருமான் நான் மூலிகை நிறைந்த அகஸ்தியர் தேரையர் சித்தர்களால் வழிபட்டு இப்பொழுது தோரணமலை உச்சியில் உள்ள வற்றாத சுனையில் இருக்கிறேன். என்னை எடுத்து வழிபட்டு பக்தர்கள் என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு தீராத நோய் தீர்க்கும் முருகனாக அருள் பாலிக்கிறேன் என்று சொல்லி மறைந்தார். உடனே பெருமாள் ஐயா மறுநாள் பௌர்ணமி அன்று தோரணமலையில் சுனையில் உள்ள முருகனை எடுத்து குகை வீடு ஒன்று மலையில் தோன்றியது. அந்த குகைக்குள் குமரனை வழிபடத் தொடங்கினார். அதன்பின் இங்கு வரும் பக்தர்களுக்கு தீராத நோய் மற்றும் தீர்த்து வைக்கும் முருகன் பக்தர்கள் வேண்டுதலுக்கேற்ப அனைத்து வேண்டுதலையும் நிறைவேற்றும் வேலனாக அருள்பாலிக்கின்றார். மேலும் இந்த மலையில் மாதம் மாதம் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை 23/4/2024 சித்திரா பௌர்ணமி கிரிவலம் மிகவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து மலைமேல் முருகனை வணங்கி கிரிவலம் வந்த காட்சி இது. இங்கு வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இத்திருக்கோவிலில் மாதந்தோறும் கடைசி வெள்ளி அன்று விவசாயம் செழிக்க வர்ணகலச பூஜை மற்றும் வைகாசி விசாக திருவிழா மற்றும் பங்குனி உத்திர திருவிழா, தைப்பூச திருவிழா, திருக்கல்யாண நிகழ்ச்சி மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த தோரணமலை முருகன் கோவில் நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் ஐயா ஆதி நாராயணன் அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் மகன் செண்பகராமன் ஆன்மீக பணிகளோடு அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். துன்பங்கள் நீங்க தோரணமலைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ அரகரா. தோரணமலை முருகனுக்கு அரகரோ அரகரா. தென்பொதிகை மணம் கமழும் நமது தோரணமலை முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே பௌர்ணமி கிரிவலத்தின் பிரமிப்பை கண்டு தோரணமலையாருக்கு ஒரு அருமையான பாடல்.
தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. அழகின் அரசனின் மலையின் அழகினை பாரு, சுனைகள் நிரம்பிய அதிசய கோவில். அழகின் அரசனின் மலையின் அழகினை பாரு, சுனைகள் நிரம்பிய அதிசய கோவில். தேரையர் சித்தர் பூஜித்த ஆலயம் இதுவாம், தேரையர் சித்தர் பூஜித்த ஆலயம் இதுவாம். நாடி வரும் பக்தருக்கு நன்மைகள் பலவாம். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் பெருகுது, அகில உலகமோ மிரண்டு பார்க்குது. ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் பெருகுது, அகில உலகமோ மிரண்டு பார்க்குது. தோரணமலை அரசனுக்கு பாட்டு பாட்டு, தோரணமலை அரசனுக்கு பாட்டு பாட்டு. கூடி வரும் பக்தர் மகிழும் அதனை கேட்டு. தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. பார்ப்புகழும் வேலவன் சன்னதி பாரு, பரவசமங்கே தோன்றிடும் பாரு. பார்ப்புகழும் வேலவன் சன்னதி பாரு, பரவசமங்கே தோன்றிடும் பாரு. தென்பொதிகை மணம் கமழும் பசுமை சோலையாம், தென்பொதிகை மணம் கமழும் பசுமை சோலையாம். லட்சுமி சுனை தீர்த்தம் பருக நோய் நொடி விலகும், லட்சுமி சுனை தீர்த்தம் பருக நோய் நொடி விலகும். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது.
சித்தர்கள் மகிழும் அந்த பௌர்ணமி நாளில், சித்தர்கள் மகிழும் அந்த பௌர்ணமி நாளில் தோரணமலையை சுற்றிலும் பக்தர்கள் அழகினை பாரு. சித்தர்கள் மகிழும் அந்த பௌர்ணமி நாளில் தோரணமலையை சுற்றிலும் பக்தர்கள் அழகினை பாரு. பாலபிஷேக பிரியனுக்கு வேண்டுதல் பலவாம், பாலபிஷேக பிரியனுக்கு வேண்டுதல் பலவாம். அந்த பாலமுருகன் அருளாலே வெற்றிகள் பலவாம், அந்த பாலமுருகன் அருளாலே வெற்றிகள் பலவாம். தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது, தோரணமலையிலே கூட்டம் கொமஞ்சி கிடக்குது. கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது, பௌர்ணமி கிரிவலம் கண்டு எங்களுக்கு நெஞ்சம் உருகுது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகர ஓரரா.
thoranamalai Sri முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
செல்வமுத்து குமரா சரணம், செந்தமிழ்க்கு அரசே சரணம், மருந்தீசன் மகனே சரணம், மலையப்பன் மருகா சரணம்.
thoranamalai Sri முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
சக்தி தந்த வேலே சரணம், முக்தி தரும் வேலா சரணம், குன்றமர்ந்த முருகா சரணம், குறைகள் தீர்க்கும் கந்தா சரணம்.
thoranamalai Sri முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
பழனிமலை பாலா சரணம், பழமலை நாதா சரணம், சிந்தையின் மருந்தே சரணம், தந்தைக்கு குருவே சரணம்.
thoranamalai Sri முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
சரவண பவகுஹனே சரணம், சமத்துவ ஒளியே சரணம், சோலையின் செல்வா சரணம், சேவலும் மயிலும் சரணம்.
thoranamalai Sri முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
ஆறிரு தடந்தோள் சரணம், ஆற்றுப்படை பொருளே சரணம், அண்டம் காக்கும் அரணே சரணம், தண்டாயுத பாணி சரணம்.
தோரணமலை ஸ்ரீ முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
விண்ணோர் தொழும் விமலா சரணம், மாசிலாமணியே சரணம், மயிலேறும் ஏகா சரணம், ஷண்முகா அநேகா சரணம்.
தோரணமலை ஸ்ரீ முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
பிரணவத்தின் கருவே சரணம், நெற்றிக்கண் உருவே சரணம், சத்திய சீலா சரணம், சிவகுமரா முருகா சரணம்.
தோரணமலை ஸ்ரீ முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
மனக்கோலமன்னா சரணம், ஆனந்த ரூபா சரணம், வைரமணி அழகே சரணம், மலர் வண்ண முருகா சரணம்.
தோரணமலை ஸ்ரீ முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி. தோரணமலை ஸ்ரீ முருகா போற்றி, வாரண முகத்தான் தம்பியே போற்றி, அகத்தியன் பாடிய அழகே போற்றி, மருத்துவனான அமுதே போற்றி.
தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். என் பாட்டுக்கு அவன் தலைவன், என் பக்திக்கு அவன் இறைவன். என் பாட்டுக்கு அவன் தலைவன், என் பக்திக்கு அவன் இறைவன். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன்.
காட்டினில் வீடு கட்டி இந்த மேட்டிலும் குடியிருப்பான். காட்டினில் வீடு கட்டி இந்த மேட்டிலும் குடியிருப்பான். கனிக்காக கோபம் கொண்டு கானகத்தில் அவன் குடியிருப்பான். கனிக்காக கோபம் கொண்டு கானகத்தில் அவன் குடியிருப்பான். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். ஆடும் மயில் மீது அமர்ந்திருப்பான், பாடும் அடியார்கள் உளமிருப்பான். ஆடும் மயில் மீது அமர்ந்திருப்பான், பாடும் அடியார்கள் உளமிருப்பான். பாருலகில் அவன் பாதமலர் தினம் பணிபவர்க்கு நல்லருள் புரிவான். பாருலகில் அவன் பாதமலர் தினம் பணிபவர்க்கு நல்லருள் புரிவான். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். ஆண்டியின் கோலம் அவன் எடுத்தான், ஆசையை அடக்க வழிவகுத்தான். ஆண்டியின் கோலம் அவன் எடுத்தான், ஆசையை அடக்க வழிவகுத்தான். ஔவைக்கு பாடம் சொல்லி முடித்தான், மெய்ஞானம் காண வழி படைத்தான். ஔவைக்கு பாடம் சொல்லி முடித்தான், மெய்ஞானம் காண வழி படைத்தான். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். தீண்டாமையை ஒழித்த தீரனவன், வள்ளி குரத்தியின் மணாளனவன். தீண்டாமையை ஒழித்த தீரனவன், வள்ளி குரத்தியின் மணாளனவன். வேண்டாத அசுரரை வென்று வெற்றி வேலனவன் என பெயர் கொண்டான். வேண்டாத அசுரரை வென்று வெற்றி வேலனவன் என பெயர் கொண்டான். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன்.
வாரண முகனுக்கு இளையனவன் ஆதிநாரணன் மருகனவன். வாரண முகனுக்கு இளையனவன் ஆதிநாரணன் மருகனவன். தோரணமலை தன்னில் வீற்றிருந்து வரும் அன்பர் துயர் தீர்த்து அருள் புரிவான். தோரணமலை தன்னில் வீற்றிருந்து வரும் அன்பர் துயர் தீர்த்து அருள் புரிவான். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன். என் பாட்டுக்கு அவன் தலைவன், என் பக்திக்கு அவன் இறைவன். என் பாட்டுக்கு அவன் தலைவன், என் பக்திக்கு அவன் இறைவன். தோரணமலை முருகன் அவன் தோற்றத்தில் எழில் குமரன்.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
கார்த்திகை பாலா காங்கேயநாதா சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. சேனாதிபதியே செந்தூர வடிவே சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
சண்முகநாதா சங்கரி மைந்தா சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. ஞானஸ்வரூபா நம்பியூர் தேவா சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
மாம்பழம் வேண்டி மாமலை கண்டாய் சரணம் சரணம் சண்முக, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. பாம்பையும் மயிலையும் பக்கத்தில் கொண்டாய் சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன்.
வேலவனாக வீற்றிருப்பவனே சரணம் சரணம் சண்முக, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா. காவலன் நீயே காப்பவன் நீயே சரணம் சரணம் சண்முகா, மண்ணில் சகல நன்மைகள் கொண்டு வா.
தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட வந்த அழகன். தோரணமலையில் முருகன் நம்மை காத்திட.